சார், இப்போ ஒரு நார்மல் மனுஷன் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு என்ன பண்ணணும்?
நிறைய பேர் வந்து இந்த உலகத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, ஸ்பிரிச்சுவாலிட்டியை நம்ம எப்படி கற்றுக்கிறது அப்படின்ட்டு. இதனுடைய சரியான நாலேஜ் இல்லைன்னா நீங்கள் வந்து கற்றுக்கவே முடியாது. இதில் சரியான நாலேஜ் சையத் யூனுஸ் அல்கோஹர் சர்க்கார் கோஹர்ஷாய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சாதாரண மனிதன் இறைவனின் அன்பு உடையவனாக இருக்கணும். அவங்ககிட்ட வந்து இறைவனின் அன்பு இருக்கணும். அவன் வந்து இறைவனை நினைத்து அவன் கண்ணில் அப்படியே கண்ணீர் வரும், இறைவா நீ எங்கப்பா கிடக்குற அப்படின்ட்டு. இபாதத்துக்கள் எல்லாம் செய்வாங்க, ஆனால் இறைவன்கிட்ட இருந்து ஒன்றுமே பதில் வரலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு நண்பன் வந்து இன்னொரு நண்பனை சந்திக்காமல் இருந்தா எப்படி இருக்கும்? அந்த நண்பனை தேடுவதை போல இறைவனும் தேடிட்டு இருப்பான். அந்த இறைவா நீ எங்கே அப்படின்னா அவனும் வந்து தேடிட்டு இருப்பான். ஸோ இந்த ரெண்டு இடத்துல இருந்தும் அது மேட்ச் ஆகும். அது யார்கிட்ட அந்த பொட்டென்ஷியல் இருக்கும் அப்படின்னா, அஸ்லி மோமின் ரூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி அவன் மோமினாக இருக்க வேண்டும், இது கண்டிஷன் இருக்கு. இந்த மோமின் எப்படி கண்டுபிடிக்கிறது, மோமினா இருக்கானா இல்லையா, சில விஷயங்களை சர்க்கார் கோஷாய் சொல்லியிருக்காரு. அது நெக்ஸ்ட் டாபிக்ல பார்க்கலாம். இப்போ ஒரு சாதாரண மனுஷன் இந்த இறைவனை அடையிறதுக்கு ஆன்மீக கல்வியை கற்றாகணும். அந்த ஆன்மீக கல்வியை கற்கணும்னா அவன் ஒரு சரியான வழிகாட்டி சத்குருவை பிடிக்கணும். சத்குரு இல்லைன்னா, அதாவது முர்ஷித் இல்லைன்னா அவன் ஒண்ணுமே அடைய மாட்டான். பழைய காலத்துலேயெல்லாம் அவுலியா அல்லாக்கள் எந்த மாதிரி அவங்க வந்து ஆன்மீகத்தை அடைஞ்சாங்கன்னா, அவங்க வந்து முதல்ல அவங்க வந்து ஷரியத்துல காமியாபானாங்க. ஷரியத்துல காமியாபாகிறது என்ன அப்படின்னா, இப்போ ஷரியத்துல ரொம்ப கடுமையான ஒரு இபாதத்களை செஞ்சாங்க. 5 நேரம் தொழுகையை தவிர அவங்க வந்து 24 மணி நேரம் தொழுகையை தவிர 24 மணி நேரத்துல 2 மணி நேரம் தான் அவங்களுக்காக கழிச்சாங்க. மிச்ச டைம்ல எல்லாம் அல்லாஹ்வுடைய ஜிக்கர் தான் செஞ்சாங்க அவங்க. இதனால என்ன ஆகும், அந்த கடுமையான இபாதத்தால கடுமையான வர்ஷிப்பால அவனுடைய லோவர் செல்ஃப், அதாவது நஃப்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுல தஹாரத் வந்துட்டு இருக்கும். அந்த நஃப்ஸுக்கு வந்து பிடிக்காத விஷயம் என்னன்னா இபாதத். ஏன்னா அவன் வந்து ரொம்ப ஜாலியா இருக்கும், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா சுத்தணும், இந்த மாதிரி இந்த உலகத்தில் உள்ள அனைத்து நல்ல விஷயங்களும், அதாவது ஜாலியா இருக்கிற விஷயங்களை எல்லாம் அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நல்ல சாப்பாடு செஞ்சு அதுல சின்ன உப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, கோபம் வரும். அதுக்கு நமக்கு இல்லை வர்றதில்லை, அந்த நஃப்ஸு நமக்குள்ள இருக்கிற நஃப்ஸு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு தான் கோபம் வரும்.
இப்போ உங்களுடைய மனசை துன்புறுத்துகிற அளவுக்கு யாராச்சும் பேசிட்டாங்கன்னா உங்களுக்கு கோபம் வருமா வராதா? அதே மாதிரி எல்லா விஷயத்துக்கும் கோபம், காமம், இந்த அகந்தை இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் அந்த நஃப்ஸு தான். சாதாரண மனிதன் கடுமையான இபாதத்துக்களை கொண்டு காடுகளுக்கு சென்று அந்த கடுமையான இபாதத்தினால இலையெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. நம்ம சாது சன்னியாசிகள், ரிஷிமுனிகள் எல்லாம் இதுதான் செஞ்சாங்க. இதுதான் செஞ்சு அவங்களுடைய லோவர் செல்ஃபை முதல் கிளென்ஸ் பண்ணிட்டாங்க. அது கிளென்ஸ் ஆன பிறகுதான் ஒரு சரியான சத்குரு, அதாவது ஒரு காமில் முர்ஷிதை தேடி அவங்க வந்து போனாங்க. அதுக்கு முன்னாடி போக கிடையாது. சரி, இந்த காலத்துல இது சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. யாராச்சும் ஒருத்தனை போய் நீங்க வந்து நண்பா, இறைவனை அடையிறதுக்காக இந்த வழிமுறை இருக்கு, நீ காடுக்கு சென்று இந்த மாதிரி இபாதத்துக்களை சென்று வர்ஷிப் பண்ணி நீ இறைவனை அடைஞ்சிக்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, சார் போய் வேலை பாருங்க அப்படின்வாங்க. ஆன்மீகத்துல வந்து ரொம்ப கஷ்டமான நிலை என்னன்னா இந்த லோவர் செல்ஃபை கிளென்ஸ் செய்யறது. இதுதான் ரொம்ப கஷ்டமான நிலை. சரி, இப்போ உடனே கேள்விகள் கேட்பாங்க மக்கள். என்ன கேள்விகள் கேட்பாங்க? நம்ம நபிகள் நாயகம் போனாரா? நம்ம நபிகள் நாயகம் செஞ்சாரா? சஹாபாக்கள் செஞ்சாரா? ஆமா செஞ்சாரு. இப்போ காரே இராகுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தார். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து 7 வயதுலேயே அவங்களுக்கு வந்து அந்த நஃப்ஸை சுத்தகரித்து, கல்வை சுத்தகரித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக அல்லாஹ் அது என்ன பண்ணிட்டான், பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டான் அல்லா தஆலா ஜிப்ரீல் மூலியமாக. அதுக்கு பிறகு அவங்களுக்கு அப்பப்போ அவங்க வந்து அந்த திருஷ்டியை பார்ப்பாங்க. ஜிப்ரீலை பார்க்கறது, சில சமயம் சொர்க்கத்தை பார்க்கறது, சில சமயம் என்னென்னமோ ஏஞ்சல்ஸ் எல்லாம் சுத்துறது எல்லாம் பார்க்கறது, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டே இருந்தது அவங்களுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமை ப்ரெசென்ட் பண்ணும்போது சஹாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்காக அவங்க வந்து அவங்க கூடயே உட்கார்ந்துருப்பாங்க. சஹாபாக்கள் எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க. உட்கார்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஃப்ஸை பற்றி பேசுவாங்க. இந்த மாதிரி நஃப்ஸுனுடைய வேலை இருக்குப்பா, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ சஹாபாக்கள் கேட்டாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுடனும் நஃப்ஸு பிறந்ததா, நஃப்ஸு வந்துருச்சா, உங்கள்கிட்டயும் நஃப்ஸு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நபிகள் நாயகம் அழகா பதில் சொல்றாரு, ஆமா என் கூடயும் இருந்தது நஃப்ஸு, ஆனா என்னுடைய சோபத் என் கூட இருந்து அது ஆட்டோமேட்டிக்கா கிளென்ஸ் ஆயிட்டாங்க, அவனே கிளென்ஸ் ஆயிட்டான். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஞானம் வந்தது. 42வது வயசுல அப்படின்னு சொல்லுவாங்க. 42வது வயசுல அவங்களுக்கு வந்து அந்த நபுவத் என்ற பட்டத்தை அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ சஹாபாக்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்கும் பொழுது சஹாபாக்கள் ஏன் காடுக்கு போல அப்படின்னு ரெண்டாவது கேள்வி கேட்பாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேல் தினந்தோறும் அந்த அல்லாவின் தஜல்லி, எனி டைம் அந்த தஜல்லி விழும். ஒரு அவுலியா அல்லாவுக்கு வந்து 360 முறை அவங்களுக்கு வந்து அந்த தஜல்லி விழும். அதாவது அந்த எனர்ஜி, டிவைன் எனர்ஜி, அல்லாஹ் பார்க்குற பார்வையில் அந்த டிவைன் எனர்ஜி அவங்க உடம்பு மேலே படும். சாதாரண அவுலியா அல்லாவுக்கு 360 தடவை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கண்டினியூ அது வந்துட்டே இருக்கும். அந்த தஜல்லி வந்து அல்லாவின் அந்த நூறோட அந்த திவ்ய சக்தி அது வந்துட்டே இருக்கும். அல்லாஹ் கிட்ட இருந்து அது வந்துட்டே இருக்கும் கண்டினியூ. ஸோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்கள் அவர் கூட உட்கார்ந்துருக்கும் பொழுது அந்த தஜல்லி, தஜல்லினா அந்த நூறின் துளிகள் அந்த சஹாபாக்கள் மேலேயும் அப்படியே பரவுச்சு. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய நஃப்ஸும் சுத்தமாயிடுச்சு. ஆனால் சில சஹாபாக்கள் உடையது மட்டும்தான், எல்லா சஹாபாக்களுக்கும் இல்லை. சஹாபாக்கள் என்ற பேரில் முனாஃபிக்குகளும் உட்கார்ந்துருந்தாங்க. அங்கே நிறைய பேர் இருந்தாங்க, முனாஃபிக்குகள் அளவுக்கு அதிகமாக இருந்தாங்க. இப்போ வந்து முனாஃபிக்கள் பற்றி ஆயத்தே இருக்கு, குரான் ஆயத்தே இருக்கு. ஆனால் சில தார்மீக குருக்கள் என்ன பண்றாங்க, இல்லை யாரை பற்றியும் ஒன்றும் பேசவே கூடாது, நம்ம அதுக்கு அதிகாரமே இல்லை நம்மக்கிட்ட, சஹாபாக்கள் பற்றி அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு குரான் ஆயத்து இருக்கு. நஃப்ஸு சுத்தகரிக்கிற வேலை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆயிடுச்சு சஹாபாக்கள். இந்த காலத்துல ஒரு சாதாரண மனுஷன் ஒரு நல்ல சத்குருவை தேடி ஆகணும். இப்போ இருக்கிற முர்ஷித்கள் எல்லாம் யாரு, அவங்கெல்லாம் டம்மியா அப்படின்னா டம்மியும் இருக்காங்க, ஆனா உண்மையாகவும் இருக்காங்க. அவங்களுடைய வேலை என்ன, அந்த அவர்களுக்கு நஃப்ஸை சுத்தம் செய்யற ஒரு டெக்னிக் வரைக்கும் அவங்ககிட்ட இருக்கு. ஆனா அந்த ஹல்ப் இருக்கு பாத்தீங்களா, இதயம், அந்த ஹார்ட் என்லைட்மெண்ட் பண்றதுக்காக காமில் முர்ஷித் தான் தேவை. காமில் முர்ஷித் 300-400 வருஷமா வரவே இல்லை. ஸோ காமில் முர்ஷித் இல்லைன்னா ஹார்ட் என்லைட் ஆகாது. உங்க லோவர் செல்ஃப் கிளென்ஸ் ஆயிரும், ஆனால் ஹார்ட் என்லைட் ஆகாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம், இது ரொம்ப புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். காமில் முர்ஷித் இருக்கிறாருன்னா ஒரு காமில் முர்ஷிதுக்கு ஒரு காமில் முரீதும் தேவை. முரீதும் காமிலா இருக்கணும், அதாவது சிஷ்யனும் காமிலா இருக்கணும், உண்மையான சிஷ்யனும் இருக்கணும், உண்மையான குருவும் இருக்கணும். அந்த ரெண்டு மேட்சிங் ஆச்சுன்னா தான் அது வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில முன்னுக்கு போக முடியும். சரி, இப்போ ஏன் என்ன பண்றது, ஒரு சாதாரண மனுஷன் என்ன பண்றது அப்படின்னா, இந்த காலம் வந்து தேத்துர் ரிஜால் என்ற காலத்தில் இமாம் மெஹதி அவர்கள் வர வேண்டியது இருக்கு. இமாம் மெஹதி வந்து இவன் அஸ்லி மோமினா, இவன் ஜஹன்னமியா, இவன் காஃபிரா, இவன் இதா, இவன் அதா, இதெல்லாம் ஒன்றுமே பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய கண்ணுக்கு மனிதாபித்தனம் தான் இருக்கும், மனுஷன்தான் தெரியும். அவர் வந்து மக்களுடைய ஹார்ட்டை என்லைட் பண்ணுவாங்க. இந்த காலம்தான் இமாம் மெஹதி அவர்களுடையது. இமாம் மெஹதி அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். சரி, இதுக்கு முன்னாடி என்ன சிஸ்டம் இருந்ததுன்னா இதுதான். காமில் முர்ஷிதை பிடிக்கணும், முதல்ல வந்து நஃப்ஸை சுத்தகரிக்கணும். ரெண்டாவது ஹார்ட்டில் அல்லாவின் திருப்பெயரை, அதாவது உலாயிக ஹதபா ஃபி குலூபிஹிமுல் ஈமான், அவருடைய இதயங்களில் ஈமானை நக்ஸ்ட் செய்து விடுவான் அல்லாஹ். யார் மூலியமாக? வலி முர்ஷித் அவர்களின் மூலியமாக. பேர் என்ன சொல்றாங்க, எல்லா விஷயத்தையும் நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க, யாரையும் ஒழிக்கல, எல்லா விஷயமும் குரான்ல இருக்கு, நம்ம எங்கேயும் தேட வேண்டியதில்லை. கரெக்டாக சொல்றீங்க, இல்லைன்ட்டு இல்லை. இப்போ தொழுகை 5 நேரம் தொழுக வேண்டும் அப்படின்னு சொல்லலை, எங்கேயும் சொல்லலை அல்லாஹ். வாஹிமு சலாத்த வாத்து ஜகாத், நமாஸை காயம் செய்ய வேண்டும், ஜகாத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு ரெண்டு விஷயத்தையும் சொல்றான். அப்போ ஒசு செய்யற விஷயம், ஒசு எப்படி, ஒலு எப்படி செய்யணும், ரக்காத் எப்படி கட்டணும், சஸ்தாக்கு எப்படி போகணும், ருக்குக்கு எப்படி போகணும், எந்த சூறாவை ஓதணும், ஸ்டார்டிங்கில் எந்த சூறாவை ஓதணும், இதெல்லாம் குரான்ல இல்லையே. இதுதான் நபிகள் நாயகம் மூலியமாக தான் நமக்கு தெரிஞ்சது. இதே மாதிரி ஆன்மீகத்தை பற்றியும் ருஹானியத்தை பற்றியும் தரீக்கத்தை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி இருக்காரு. ஆனா அந்த ஹதீஸ்கள் அழிக்கப்பட்டுருச்சு, அந்த ஹதீஸ்கள் வரவே இல்லை முன்னாடி. இப்போ குரான்ல ஒரு ஆயத்து இருக்கு, கத் அஃப்லஹ மன் தஸக்கா, யார் தன்னுடைய நஃப்ஸை சுத்தகரிச்சுக்கிட்டாங்களோ அவன் காமியாப் ஆயிட்டாங்க அப்படின்னு நல்லா சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சஹாபா ரலியல்லாஹு தஆலா கேட்டிருக்காங்க, நஃப்ஸை எப்படி சுத்தம் பண்றது அப்படின்னு. அப்போ ஃபத்தை மக்கா ஆன பிறகு மக்கா ஃபத்தை பண்ணிட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ சஹாபாக்களை எல்லாம் கூப்பிட்டாங்க, வாங்க, இது ஜிஹாதே அஸ்கர் நீங்க பண்ணது, காபே ஷரீஃபை நீங்க வந்து இந்த காபா என்ற இந்த நிலத்தை, அல்லாவின் நிலத்தை நீங்க ஜெயித்தது வந்து ஜிஹாத், இது முடிஞ்சிருச்சு, இது நம்ம ஜெயிக்க வேண்டியது இருந்தது, இப்போ ஜிஹாத் இது கிடையாது. நான் உங்களை ஜிஹாதே அஸ்கரில் இருந்து ஜிஹாதே அக்பருக்கு கொண்டு செல்கிறேன், வாருங்கள் அப்படின்னு கூப்பிட்டார் சஹாபாக்களை. சஹாபாக்கள் கேட்டாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ஜிஹாதே அஸ்கர் ஜிஹாதே அக்பர் அப்படின்னா என்ன, அதுக்கு இது என்ன வித்தியாசம்?
ஜிஹாதே அஸ்கர் தானே பெருசு. ஏன்னா அதில் எங்கள் உயிரே போயிடுதே, கை காலெல்லாம் வெட்டு விழுந்துருச்சு, சில பேர்த்துக்கு கை இல்லை கால் இல்லை அந்த போரில், இதுதானே ஜிஹாது. இல்லை, உண்மையான ஜிஹாத் எதுன்னு நான் சொல்கிறேன் வாங்க. அந்த உண்மையான ஜிஹாத் ஜிஹாதே அக்பர், அதுதான் உங்களுடைய நஃப்ஸை சுத்தகரிப்பது. அப்புறம் தான் இந்த ஆன்மீகத்தை சொல்லி தந்தார். ஏன் இந்த மாதிரி கல்வியை நமக்கு வந்து ஏன் இந்த மாதிரி சொல்லித்தரல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது ஏன் இந்த மாதிரி சொல்லித்தரலைன்னா, இதை சொல்லியிருந்தாலும் சில ஹதீஸ்கள் சிலருக்கு புரியலை. அந்த ஹதீஸ்கள் புரியாதனால, ஏன்னா அவங்க முக்கத்தரில் வந்து இல்லை, ருஹானியத்து ஆன்மீகம் என்பது இல்லை, அவங்க வருஷ பேருக்கு, ஆனால் ஆன்மீகம் இல்லை. அந்த ஆன்மீகம் இல்லாதனால அவங்க என்ன பண்ணாங்க, இது நமக்கு புரியாத விஷயம், இது நமக்கு தேவையில்லாத விஷயம், 5 நேரம் தொழுவது, அல்லாஹ்வின் இபாதத்தை செய்வது, ரம்ஜான் மாதத்தில் நோன்பு இருப்பது, ஹஜ்ஜு செய்வது, ஜகாத் கொடுப்பது, இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லவே கிடையாது.